அகரத்தின் அன்பு வணக்கங்கள். parasuramar சிவனுடைய சீடர்தான் என்பது நாம் அறிந்ததே. ஒருமுறை parasuramar சிவனை நோக்கி கடுமையாக தவம் இருந்தார். அந்த தவத்தை மெச்சிய சிவபெருமான் parasuramar முன்பாக தோன்றி ஒரு தெய்வீகமான கோடாரியை பரிசாக கொடுத்தார். ஆனால் parasuramar அந்த கோடாரியை முதலில் வாங்க மறுக்கிறார். அதாவது சிவனிடமிருந்து அந்த கோடாரியை பெறும் தகுதி தனக்கு உள்ளதா என நிரூபிக்க எண்ணினார் parasuramar. கோடாரியை வாங்கிய parasuramar தன்னுடைய தகுதியை சிவனிடமே நிரூபிக்க எண்ணினார். எனவே சிவபெருமானை parasuramar தன்னுடன் போர் புரிய அழைத்தார். சிவனும் அதற்கு சம்மதித்தார். இருவருக்கும் போர் மூண்டது. கடுமையான போர். ஒருவருக்கொருவர் மாறி மாறி தாக்கிக் கொண்டனர். போர் முடிவதாக இல்லை. வெற்றி தோல்வி என இருவருக்குமே மாறி மாறி வந்தது. இப்படியே 21 நாட்கள் இப்போர் நீடித்தது. தன் சீடனான பரசுராமரின் வீரத்தைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தார் சிவபெருமான். குருவிற்கும் சீடனுக்கும் நடந்த போரின் போது parasuramar சிவனின் திரிசூலத்தை தவிர்க்கும் விதமாக சிவனின் நெற்றியில் தன்னுடைய கோடாரியை கொண்டு தாக்கினார். அப்போது சிவனுக்கு நெற்றியில் காயம் ஏற்பட்டது. அதனை கண்ட sivan மகிழ்ச்சி கொண்டு பரசுராமரை ஆற தழுவி கொண்டார். அதன் பின்னர் அவரது சீடரின் புகழை உறுதி செய்தார். அன்று முதல் parasuramar கந்தபரசு என்றும் அழைக்கப்பட்டார். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், கோயில் வரலாறுகள் போன்றவற்றை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.